தேவரீர் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறவர், அதன் அலைகள் எழும்பும்போது அவைகளை அடங்க பண்ணுகிறீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மகிமைக்கென்று செய்யுங்கள் என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசேய திருச்சபையாருக்கு நிருபம் எழுதும்போது, நம்மிடத்தில் இருக்கும் எல்லா கெட்ட சுபாவங்களும் பழைய மனிதனையும் இயேசு கிறிஸ்து தாமே சிலுவையில் சுமந்து மரித்ததினால் நாம் புதிய மாற்றத்தையும் புதிய மனுஷனையும் தரித்தவர்களாக இருக்கிறோம் என்கிறார். ஆனபடியால் வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள் என்கிறார். அப்போது நமக்கு கிருபை, சமாதானம், ஆசீர்வாதம் நிச்சயமாகவே கிடைக்கும் என்கிறார். மதர் தெரசா அவர்கள் தன்னுடன் ஊழியம் செய்தவர்களுக்கு சொன்னது என்னவென்றால், நம்முடைய செய்கைகள் அனைத்தும் கிறிஸ்துவுக்குள்ளாக, கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்துவின் நாமத்தின் மகிமைக்கென்று இருக்க வேண்டும் என்று சொல்லி உற்சாகப்படுத்தினார்கள். ஆகையால் நாமும் கிறிஸ்துவுக்காக செயல்படுவோம். கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமையை கொண்டு வரும்படி செயல்படுவோம். கிறிஸ்துவுக்குள்ளாக பலனடைந்து காரியங்களை செய்து முடிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக நாங்கள் கிரியைகளை நடப்பிக்கும்படி கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.